ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பச்சை மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை மிளகு எனக்கு ஏற்காடு போயிருந்தப்போ கிடச்சிது. மிளகு குழம்பு வந்து சளி, காய்ச்சல் அனைத்துக்கும் நிவாரணம். இந்த மிளகு குழம்பை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த மிளகு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் காணும் பச்சை மிளகு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பூடு, அதனால் 5 பல் எடுத்திருக்கேன். 5 பூடு எடுத்திருக்கேன். இதை பல்லு பூடு எடுத்தால் ஒரு 10 பல் 12 பல் எடுத்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 10 சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். வாங்க இந்த குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு இருப்பு சட்டியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன். புளிக்குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். ஒரு 3 ஸ்பூன் காணும் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு 5-6 போட்டுக்கோங்க. புளிக்குழம்புனா கண்டிப்பாக வெந்தயம் போடணும். வெந்தயம் 5-6. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டேன். இது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். லேசாக கண்ணாடி பதம் வந்த உடனே இந்த தக்காளி பழத்தையும் அதில் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா இது கொஞ்சம் நல்லா மைய வதங்கும். எப்பயுமே வதக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கிட்டா தக்காளி நல்லா வதங்கும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகை இதில் போட்டுடலாம்.
அதே பச்சை மிளகை கண்டு எண்ணெய் கூட இருக்கிறப்போ அது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம முகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு தீயையும் கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கிட்டு அதை வதக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் நாம் ஒரு கரண்டி போல் எடுத்துக்குவோம். இதை நம்ம அரைச்சி சேர்த்துக்குவோம். அப்போ தான் குழம்பு வந்து சேர்ந்தாப்படி வரும். இப்போ நான் வந்து இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்தேன்ல, அதையும் இதில் கொட்டிடுறேன். அதில் பாதியை மட்டும் எடுத்து ஆற வச்சு அரைச்சிருக்கேன். இது ஏன்னா அந்த குழம்பு வந்து கொஞ்சம் சேர்ந்தாப்படி வாரதுக்காக அதை அரைச்சி போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா மிளகே காரமாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் ரொம்ப தேவையாக இருந்தால் இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள், அதாவது சாம்பாருக்கும் போடுவோம் புளிக்குழம்புக்கும் போடுவோம்ல, அந்த தூள் தான் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி அதை வந்து அந்த மிக்சி ஜாரை கழுவி இருக்கேன் அந்த புளி தண்ணியால், அந்த தண்ணியையும் இதில் ஊற்றுறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் அதில் போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான எல்லாமே இதில் போட்டாச்சு. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பித்த உடனே இறக்கிடலாம். இதே குழம்பு ஓரளவு எண்ணெய் கக்கிக்கிட்டு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் கக்குனா தொக்கு மாதிரி கெட்டியாயிரும். நமக்கு சாதத்துக்கு ஊற்றிக்கிறதுக்கு தோதா செமி சாலிடாக வேணும். அதனால் நாம் இப்போ இதை இறக்கிக்கலாம். குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டாக இருக்குது. இட்லிக்கு கூட தொட்டுக்கலாம் போல். பச்சை மிளகு கிடைக்கிறப்போ எல்லாருமே இந்த குழம்பை வச்சு பாருங்கள். பச்சை மிளகு குழம்பு ரெடி ஆயிருச்சு. பார்க்கையிலே சூப்பராக இருக்குது. பச்சை மிளகு கிடைக்கிறப்ப எல்லாருமே இதை செஞ்சு சாப்பிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.